வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான டிஷ் தான் பார்க்க போகிறோம். ஸோ பச்சை மிளகா ஊறுகாய் எப்படி செய்து தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 150 பச்சை மிளகா எடுத்து நல்லா தண்ணியில் போட்டு அலசி வச்சுருக்கோம். ஸோ இந்த டிஷ்ஷு முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த தயிர் சாதம், கூழ் அல்லது பழைய சாதத்துக்கு தொட்டுன்னு சாப்பிட்டிங்கன்னா நீங்கள் நல்லா சுவையாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். ஸோ இப்போ இது எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே இது பண்ணி வச்சுருக்க அந்த பச்சை மிளகாவை காம்பு கிள்ளி எடுத்துக்கலாம். எல்லாத்துலேயும் எல்லா பச்சை மிளகாவோட காம்பு கிள்ளி ஒரு தட்டில் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் பச்சை மிளகாவை ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டு அதுக்கு குறுக்கால நல்லா ஒரு கீரி எடுத்துக்கணும். அது மாதிரி ஸோ நல்லா இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அந்த பச்சை மிளகாவை நல்லா ரெண்டாக கட் பண்ணி அது நடுவில் ஒரு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை குறுக்கில் ஒரு கிறுக்கு மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். பச்சை மிளகா நல்லா அரிஞ்சு எடுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் ஒரு எலுமிச்சம் சைஸ் புளி எடுத்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு கப்பில் வெல்லம், அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறமா வானல் வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் காயட்டும். நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு ஏற்கனவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாவை போட்டுக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா கரண்டி வச்சு நல்லா கலரி விட்டுக்கலாம். எவ்வளோ நேரம்? 5 நிமிஷமா? நல்லா 5 நிமிஷம் நல்லா இதை நம்ம வேக விடணும். நல்லா ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். நல்லா வெந்துட்டு இருக்கும்போதே ஏற்கனவே நம்ம புளி கரைச்சல் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அந்த புளி கரைச்சலை சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். புளிக்கரைச்சல் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு 3 நிமிஷம் நல்லா இதை வேக விடணும்.
நல்லா அந்த புளி தண்ணிலாம் அந்த மிளகால நல்லா அந்த சாறு ஏறணும். அதனால தான் நல்லா கொஞ்சம் அந்த 3 நிமிஷம் நல்லா வேக வைக்கிறது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தெரியும், நல்லா கெட்டியாகி வரும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் கெட்டியாகிடுச்சு. ஸோ இந்த பதத்தில் வந்தோடனே நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க ஒரு கப்பில் வெல்லத்தை சேர்த்துடலாம். ஸோ வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டிங்கனாலே நம்மளுக்கு சுவையான ரெசிபி ரெடி நண்பர்களே. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த தயிர் சாதம் அல்லது இந்த கூழ், இந்த பழைய சாதத்துக்கெலாம் கண்டிப்பாக இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பார்த்திங்கன்னா இதில் காரத்தோட நம்ம இனிப்புக்காக வெல்லமும் சேர்த்துருக்கோம். நல்லா சுவையாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக விட்டு இதை நம்ம இறக்கிடலாம். ஸோ நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. ஸோ இதை உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுறங்க நண்பர்களே. நல்லா காரம் இனிப்பு எல்லாம் சேர்ந்தது தான் இந்த ரெசிபி. ஸோ கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.